Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ வந்து என்னென்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ. என்ன காரணம்?
ஏன்னா அஸ்வினுக்கு வந்து சுமதி அக்கா ஃபங்க்ஷனுக்கு அஸ்வினுக்கு நான் எனக்கு மேட்சா அப்படியே ஷர்ட் எடுக்க போறோம். ஷர்ட் வேஷ்டி.
அப்போ கூட உனக்கு மேட்சாக தான். ஆல்ரெடி நல்ல வேளை ஏதோ பச்சை கலர் புடவை எடுத்தனால தப்பிச்சேன். அவள் மட்டும் பிங்க் கலரில் ஒரு புடவை எடுக்கிறேன்னா அது மட்டும் எடுத்திருந்தாலும் வச்சுங்களேன், நான் பஞ்சு மிட்டாய் கலரில் போட்டிருப்பேன். ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து போய் ட்ரெஸ் எடுக்க போகிறோம். எனக்கு எனக்கு
எனக்கு பிளவுஸ் எடுக்க போறோம்.
ஆமாம், அவளுக்கு அது ஒன்று எடுக்கணும்.
எனக்கு இன்னொரு சாரி இருக்கு. காது குத்துக்கு அடுத்த நாள் வந்து இந்த சாரி கட்ட போறேன் நானு.
ஸோ காது குத்துக்கு அடுத்த நாளும் எல்லாருமே ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத வந்து நான் போக போக சொல்ல முடியும். ஸோ இப்போ நம்ம போய் ட்ரெஸ் எடுக்க போகிறத இந்த vlogல பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
அதாவது வீட்லேயே இந்த vlog start பண்ணியிருக்கணும், ஆனால் இல்லாமல் மறந்துட்டோம். vlog எடுக்கவே மறந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக பழைய பஸ் ஸ்டாண்டே வந்து பாலத்தில் பார்க்கிங்கை போட்டு இதுக்கப்புறம் தான் திரும்பவும் சென்னை சில்க்ஸா சாமி?
சென்னை சில்க்ஸ், சென்னை சில்க்ஸ் தான் போறோம்.
பரவாயில்ல. நான் சென்னை சில்க்ஸில் எங்கள் கார் பார்க்கிங் எல்லாம் எப்படி ஏறுது எப்படி இறங்குதுன்னு இப்போ காட்டுறேன் பாருங்க. வெளியே போய் சூப்பராக இருக்குது.
இவ்வளவு பெருசா
கார் அங்கே தொங்கிக்கிட்டு இருக்கு, தெரியல உனக்கு?
எங்கடா?
ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா,
நான் அதை காட்டுறேன். இப்போ சென்னை சில்க்ஸோட கார் பார்க்கிங் பார்த்தீங்களா, அப்படியே கார் மெதுவாக கீழே இறங்கி ஏறுதா, கீழே இறங்குது, தெரியுதுங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட், வேற ஒன்றும் இல்லை, அப்டேட். நம்ம அவ்வளோ தூரம்லாம் போகாமல் இங்கேயே ரோட்டோரமாக நிப்பாட்டுறது நமக்கு பெட்டர். ரொம்ப ரோட்டோரமாக நிப்பாட்டிட்டு போயிட்டு வேலையை என்னமோ டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா இந்த ப்ராசஸில் மேலே இருக்கிற காரு கீழே வரத்துக்கே கரெக்டாக அரை மணி நேரத்துக்கிட்ட ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நம்ம இங்கேயே நிப்பாட்டுறது தான் பெட்ரு.
ஷர்ட் எடுக்க மாட்டீங்கல்ல?
ஷர்ட்டு ஷர்ட் இங்கே எடுக்க மாட்டீங்களான்னு கேட்குறியா?
இங்க எடுக்க மாட்டீங்கல்ல?
தெரில சாமி. சரி ஓகே, ராம்ராஜ் தான் எடுப்பேன், ராம்ராஜ் தான் எடுப்பேன். முன்னாடி தெரியறாரா சூரிய பகவான்? மறைச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரியான வெயில் அப்பா. திருப்பூருக்குள்ள வர முடியல.
பயங்கரமான வெயில்.
இளநீ தர்பூசணி எல்லாம் விலை பிச்சுக்குது இங்க.
ஆமா, இளநீ 50 ரூபா கிட்ட இருக்கும் வந்துருச்சு போல.
அப்ப 35 ரூபா 40 ரூபா இருந்துச்சு, இப்ப 50 ரூபா.
ஸோ சென்னை சில்க்ஸ் என்ட்ரி கொடுத்தாச்சு. இந்த இடம் எவ்வளோ நிழலா இருக்கு தெரியுமா? எங்கள் ஏசி ரூமோட சென்னை சில்க்ஸ் இந்த இடம் சூப்பராக இருக்குது. நம்ம கொண்டு போகிற சாரிக்கு வந்து இங்கே டோக்கன் போட்டு எத்தனை சாரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் போகணும். டோக்கன் போட்டு கொடுத்தோம்ல, இந்த டோக்கனை பத்திரமா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதே பையில போகலாம். ஸோ இதே பையில போட்டு கொடுப்பாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா 2 சாரி போட்டு கொடுப்பாங்க.
போட்டு தருவாங்கல்ல.
அதெல்லாம் இல்லை. ஸோ இந்த டோக்கனை பத்திரமா வச்சுக்கணும். இல்லைன்னா நம்ம கொண்டு வந்த புடவை நம்ம புடவை இல்லை அப்படின்றவாங்க. நம்மகிட்ட விளாக் இருக்கு. ராஜா நான் கூப்பிடுறாரு.
நம்ம எங்க இருக்கான்னு ஏதாவது செக் பண்ணி பார்ப்போம்.
சரி சரி சரிண்ணா, கூப்பிட்றேன்.
Blouse bit மேடம்க்கு வந்தோடனே டம்முன்னு மாட்டிக்கிச்சு போல. இதெல்லாம் ஒரு கலரே இல்லை சார், இதுதான் கரெக்ட். ஃபர்ஸ்ட் எடுத்த பாரு,
எடுத்தோன்னே மாட்டிக்கிச்சு. ஆனா இருந்தாலும் சரி, வேற ஏதாவது பார்க்கலாமான்னு ஒரு ஐடியா இருக்கு.
இதுதான் கரெக்டாக இருக்குது. இல்லை ஃபர்ஸ்ட்
இதா?
இது, ஆனால் அதை விட இது டார்க்காக இருக்க மாதிரி இருக்கு. இதா? இது
இது இல்ல, இதுதான்.
ஓரளவுக்கு லைட்டாக டிஃப்ரென்ஸ் தான், மற்றபடி இதே மாதிரி கிடைக்க வாய்ப்பு இல்லை. லாங்லேருந்து பார்த்தா பெருசாக தெரிஞ்சுக்காது.
இது பாருங்க,
அதான் சொல்கிறேன், லாங்லேருந்து பார்த்தா பெருசாக தெரிஞ்சுக்காது. இதுவும் கரெக்டாக இருக்குது. வீடியோவில் கரெக்டாக தெரியுது, நேரில் பார்த்தா ஒரு மாதிரி தெரியுது, வீடியோவில் கரெக்டாக தெரியுது.
இதுதான் செட் ஆகிற மாதிரி இருக்கு.
இது எவ்வளோ? 200, இது 195 ரூபா.
245 காட்டு. ஸ்டோன், ஆனா கலர் மேட்ச் ஆகலையே. நான் ஸ்டோன் இருக்க மாதிரி தான் பார்த்தேன்.
ஓகே, மேட்ச் ஆயிடுச்சா? டக்குன்னு போலாமா? எடுத்தாச்சுலாம். வந்தோடனே மாட்டிக்கிச்சுன்னு சந்தோஷம் அவளுக்கு. ஓகே,
எதுடா கரெக்டா இருக்கு? ரெண்டுமே கரெக்டா தானே இருக்கு.
இது கரெக்டாக இருக்கும்.
ஓகேவா?
நல்லா இருக்கும். ஓகே, மாட்டிக்கிச்சு, வாங்க போகலாம். எடுத்துட்டான். எடுத்துட்டு இன்னும் சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் பார்க்க போறேன்னு வேற பக்கம் போயிட்டான். பாருங்க, சாட்டிஸ்ஃபை ஆகல. சூப்பராக இருக்கும். சென்னை சில்க்ஸில் ஆல்ரெடி எல்லாருமே நிறைய வேலையில் இருப்பாங்க. இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கா அவருக்கு. இதுக்கப்புறம் நான் ட்ரெஸ் எடுத்து போய் இன்னைக்கு படத்துக்கு போகலான்னு வேற சொல்லியிருக்காரு ராஜா அண்ணன். ஸோ ஈவினிங் படத்துக்கும் போகிறோம். விடாமுயற்சி. விடாமுயற்சி படம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இன்னும் பார்க்கவே இல்லை. ஆனால் இந்த vlog முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது கண்டிப்பாக பார்த்துருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே தலப்படம் ரிலீஸ் ஆனால் ஃபர்ஸ்ட்டாக போய் பார்த்துருவேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வாய்ப்பே இல்லை, விட மாட்டேங்கிறா. ஃபர்ஸ்ட் ஷோக்கு நானும் வருவேன் நிற்பா, நம்மளால கூட்டிட்டு போய் அந்த கூட்டத்தில் இது பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகுதுங்கிறது எனக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியல. காலைல எழுந்துச்சி யாரோ ஸ்டோரியை பார்த்தா தெரிஞ்சு இன்னைக்கு படம் ரிலீஸ் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் பார்த்துட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு என்னால் போக முடியல. வந்தோடனே டக்கு டக்குன்னு எல்லாமே கிடைக்குதுன்னு யோசித்தேன். இது 1 மீட்டராங்க, 1 மீட்டர்னா இவ்வளோதான் வருமாம்மா கைக்கு மேடம்க்கு. அதனால பெருசாக தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிளவுஸ்ல இந்த சாரிக்கு நான் எங்கன்னு போய் தேடுவா.
ஆனா இதுலயே வந்து பிளவுஸ் கட் பண்ணலாம். ஆனா வந்து எனக்கு லென்த்தா கட்டணும்னு ஆசை. சரி,
இது ரெண்டு எடுத்து ஒன்னா தைக்க கூடாதா சாரு?
எல்லாம் தைக்க முடியாது.
முடியாதா?
இது எடுத்து நான் தைச்சுப்பேன். இது ஓகே தான் எனக்கு.
சரி.
இருந்தாலும் ஒரு ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு பார்த்தேன். எனக்கு சின்ன கை இருந்தா கூட ஓகே தான்.
ம்.
இது வந்து வேற ஆப்ஷன் இருக்கா அப்படின்றதுக்காக தான் இது எடுத்து வந்தேன். இது இங்க பாருங்களேன், இப்ப இதுல இந்த கலர் இருந்துச்சுன்னா எடுத்துப்பேன்.
நம்ம
இந்த
இல்லையே, அது நம்ம நேரம் இருக்காது, டக்குன்னு இருக்காது.
அவரே போயிட்டு அவர் போர் அடிக்குதுன்ட்டு பெரிய மண்டையை கழுவி எடுக்க வைக்கிறோம் பாருங்க இப்போ.
கடைசியா வந்து இந்த பிளவுஸே ஓகே ஆயிடுச்சு. நான் கம்மி தான், 245 ரூபா தான்.
Okay brother, okay brother, thank you, thank
தைச்சா நல்லா இருக்கும் இந்த சாரிக்கு அப்படின்னு ஒரு இது. எல்லாமே தேடி பார்த்தோம், எதுவுமே கிடைக்கல. இது ஓகே, எல்லாம் வாங்கிட்டோம். இந்த கார்டு கொடுத்தீங்களா?
you.
Card கொடுத்தீங்களா? சென்னை சில்க்ஸ் கார்டு சொன்னீங்களா?
Number சொன்னா போதும். ம்.
நீங்க சொல்லி இந்த 200 ரூபாய்க்கு எதுக்கு சொல்லிட்டு 1 ரூபா கிடைக்கும்னா
சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லிட்டு
200 ரூபாய்க்கு 2 ரூபா.
3 ரூபா கிட்ட போய் வாங்கிட்டு போனாலும் நான் சொல்லுவேன்.
இப்போ வந்து அஸ்வின் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, நான் புடவை கொண்டு வந்திருக்கேன். நான் ஃபால்ஸ் வச்சுட்டேன் நேத்தே வந்து ஃபால்ஸ் வச்சு புடவை இன்னைக்கு காலைல கையில வாங்கிட்டேன். அந்த புடவை போய் எடுத்து வர போறேன். ஏன்னா அதுக்கு மேட்சா தான் ஷர்ட் எடுக்கணும். அது வந்து கொஞ்சம் லைட் கலர் மாதிரி இருக்கு. இப்ப கொஞ்சம் டார்க்கா எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா கிரீன் ஷேட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னன்னு பாப்போம். இப்பதான் போய் சார் எடுக்க வந்திருக்கேன். நான் சொன்னேன் அங்கவே நான் நிக்கிறேன், நீங்க போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆனா கேக்கல. இப்ப போய் எடுக்க போயிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா அஸ்வின் அங்க நிக்கிறாங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்க 2-3 பேர் நிக்கிறாங்க. ஒருவேளை அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், சப்ஸ்கிரைபர்ஸா இருக்கலாம், யாருன்னு தெரியல. வராங்க. என்ன படையா வர மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியல. யார் சாமி ஃப்ரெண்ட்ஸா? ஃப்ரெண்ட்ஸா?
ஃப்ரெண்ட்ஸ்ல நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், அப்புறம் இன்ஸ்டால பாக்குற ஃபாலோவர்ஸ், நம்ம குடும்பம் மாதிரி. உன்னையும் கேட்டாங்க.
எனக்கு தெரியல, நான் ஃப்ரெண்டுன்னு நினைச்சேன். ஏன்னா இந்த ஏரியானா ஃப்ரெண்டுன்னு நினைச்சேன்.
நைட்டு பாத யாத்திரை போறாங்களா?
பாத யாத்திரையா?
நான் ராயபுரம் டி,
ராயபுரம் எல்லாம் ஒண்ணுதானே, திருப்பூர் தானே?
திருப்பூர் தான். பட் அவங்க என்னோட சின்ன பசங்களா இருக்காங்களா, ஸோ என் செட்டா இருக்க வாய்ப்பு இல்லை.
ஆஹா. அஸ்வின் என்னோட ட்ரெஸ் கலர்லயும் அந்த கிரீன் சாரி சூப்பரா இருக்கு பாருங்க கீழே.
அடுத்தா
எனக்கு இந்த மாதிரி சாரீஸ் ரொம்ப பிடிக்கும். இந்த கலர் கலரா கலர் கலரா. எனக்கு எப்படி எடுக்கிறீங்க ஷர்ட்டு?
வேற என்ன, நீ என்ன எடுத்திருக்கியோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் எடுக்க போறேன்.
அதே மாதிரி கலர் எடுக்கிறீங்களா இல்ல அதை விட கொஞ்சம் டார்க் கலர் இந்த மாதிரி?
அப்படிலாம் இல்லை, இதுல என்ன கிடைக்குதுன்னு பார்த்துட்டு என் மனசுக்கு தோணும்ல, பிடிச்சிருச்சா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இமேஜ் பண்ணி பார்ப்பேன். ட்ரெஸ் எடுக்கும் போது பண்ணி பார்க்கும்போது நான் அதில் மாசா இருந்தேன்னா அப்படின்னா எடுத்துருவேன்.
எல்லாருமே அது பண்ணி பார்ப்பாங்க தான்.
ஸ்லைஸு ஃபேண்டாமா இருந்தேன்னா விட்டுருவேன்.
பாப்போம் எப்படி இருக்கு.
அப்படியே ராமராஜ் இந்த சந்துக்குள்ள வரும்போது ஒரு நிம்மதியா இருக்குது. சென்னை சில்க்ஸ் ஏசியில கிராஸ் பண்ணும்போது ஒரு 2 நிமிஷம் இருந்திருக்கியா?
எது அப்படியே நல்லா இருக்கும்.
நான்லாம் அங்கே 2 நிமிஷம் நின்றுலாம் போயிருக்கிறேன். அப்ப, இப்ப இல்லை, அப்ப. இப்போ நின்னா ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும்.
ஃபர்ஸ்ட்லாம் இங்க சும்மா ஒரு பொருளும் வாங்க மாட்டாங்க, சும்மா வருவோம் சென்னை சில்க்ஸ் ஏசி காத்துல.
ஏசி காத்து
அது இந்த வெயில் காலத்துல எல்லாம் வரும், அடிக்கடி வரும். அடிக்கடி வந்து சும்மா போயிட்டு போயிட்டு மேல வந்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம். அந்த காலம்லாம் இருக்கு.
இருக்கு இருக்கு, பெரிய காலம்லாம் இல்லை, சுமார் ஒரு 3 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோதான்.
ஆமா, அவ்வளவுதான்.
வாங்க ராமராஜ்குள்ள வந்துட்டோம். ஷர்ட் தனியாக வேட்டி தனியாக ரெண்டு கழுத்துல வச்சுருக்கேன்.
நிறைய கலர் இருக்கு, ஆனா செட் ஆகுமான்னு தான் தெரியல.
இந்த கலர்ல எந்த ஒரு பச்சையும் காணுமேன்னு யோசிக்கிறேன்.
எங்க அந்த பச்சையை வெளியே
ஆமாம், எல்லாத்துக்குமே ஒரு ஒயிட் சைஸ்.
இந்த கலர்ல இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஃபுல்லாண்டுங்களா? ஆமாம், ஃபுல்லாக என்ன ஃபுல்லாக என்ன. ஆனால் இந்த அளவுக்கு டார்க்காக தான் இருக்குன்னு பாருங்க.
சில்க் காட்டன் மாதிரி. இந்த கலர் இதெல்லாம் சொன்னேன் நான் அங்கே நல்லா இருக்கும்னு.
கேட்டா அஸ்வினுக்கு இந்த தடவை கிடைக்கல. அதுவும் இவ மேட்சிங்காக வந்து கடையில் இல்லை, லைட்டாக தான் இருந்துச்சு.
இல்லை, எந்த க்ரீன்னாலும் ஓகே எனக்கு. ஓகே, க்ரீன் போட்டு
எனக்கு ஓகே, எனக்கு ஓகேவா இல்லையான்னு பார்க்கணும். உனக்கு ஓகேன்னா என்ன பண்ணுறது? ஸோ எனக்கு க்ரீன் வந்து கிடைக்கல,
எனக்கு என்ன இல்லை, மேட்ச் இல்லைனாலும் பரவாயில்ல ப்ரோ,
எனக்கு மேட்ச் கிடைக்கல. அதுவும் இல்லாமல் நான் எதிர்பார்த்த க்ரீனும் கிடைக்கல. அது கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருந்திருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்து எப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இன்னும் ராமராஜ் இருக்குது, அங்கே போய் பார்த்தா கிடைக்கும். ஆனால் இப்போ நம்ம அங்கே போகிறதுக்கு டைம் இல்லை.
டைம் இல்லை.
இப்போ ராஜா ரூபி அண்ணன் வீட்டுக்கு போகணும்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் வந்து நான் ஒரு சின்ன ஒரு நைட் ட்ரெஸ் மாதிரி போட்டால் கூட அதுக்கு மேட்சிங்காக இது என்ன இருக்குன்னு தான் பார்ப்பான்.
இப்போ எப்படின்னா இது ரெட் இருக்கா, அதில் ஏதாவது ஒரு ரெட்டு நம்ம போட்டுக்கணும். போட்டால் தான் நமக்கு அது ஒரு திருப்தியாகவே இருக்கும்.
ஆமாம், அது மேரேஜ் ஆனதுலேருந்தே அப்படிதான், லவ் பண்ணுறதுலேருந்தே அப்படிதான் நினைக்கிறேன்.
ஸோ அந்த மாதிரி தான் பண்ணுவோம். கிரிஞ்சு மாதிரி தெரியும் எனக்குமே, அப்போ தோணும் கிரிஞ்சு மாதிரி. ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும்னு சொல்லி போட்டு ஆரம்பிச்சிட்டா. இப்போ என்னன்னா நைட்டு தான் நம்ம அங்கே போய் மறுபடியும் நமக்கு ட்ரெஸ் எடுக்க போக முடியும். இப்போ என்னன்னா ராஜா அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு படத்துக்கு போக போகணும், விடாமுயற்சி. ஸோ அதனால ஆல்ரெடி புக் பண்ணிட்டோம். அதனால அதை கேன்சல் பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால அந்த வேலையை பார்த்து முடிச்சுட்டு எத்தனை அதனால சை போய் அந்த வேலையை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணா நம்ம நைட்டு வீட்டுக்கு போகும்போது போய் சென்னை சில்க்ஸில் வச்சு என்னது ராம்ராஜில் போய் எனக்கு ட்ரெஸ் எடுப்போம். ம் ஆமாம்,
படம் பார்த்து முடிச்சுட்டான். டைம் ஆகுது.
வாங்க வாங்க போகலாம்.
படம் போட்டு 1/4 மணி நேரம் ஆச்சு, இப்போதான் நாங்கள் உள்ள வரோம்.
டைம் ஆயிடுச்சு. லைன் கட்ட அழகா. விடாமுயற்சி படம் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த காரணமே நம்ம கணேஷ் சரவணன் இந்த பிரதர் தான். நடுவில் ரீசெண்டாக மீட் பண்ணியிருந்தோம். இந்த படத்தில் இவர் ஆக்ட் பண்ணியிருந்தேன்னு சொல்லி அப்பயே சொல்லியிருந்தாங்க. ஸோ இவரை பார்க்கறதுக்காகவே ரொம்ப ஈகராக வெயிட்.
பாய் சாய்,
மீட் பண்ணலாம், திரும்ப வரேன், நாளைக்கு வரேன், மீட் பண்ணலாம்.
நாளை காலைல மீட் பண்ணலாம்.
பாய்டா.
பாய் பாய்க்கா, பாய் பாய். கரெக்டாக க்ளோஸ் பண்ணுறாங்க ஷாப்பை. நம்ம இப்போதான் உள்ளே வரோம். ராஜா நான் கொண்டே வீட்டில் விட்டுட்டு இப்போதான் வரோம். இருக்கா? ஷோ தேடுங்க சாமி. கீழே பாருங்க, ஒன்று கீழே பாருங்க, அங்கே பாருங்க அந்த க்ரீனு.
இல்லை அதான் பாப்பா என்ன கலர் இது பாருங்க, வச்சு பாருங்க.
ஃபுல்லாண்டா
க்ளோஸ் கொஞ்சம் லைட் ஷேடு தானே வரும், ரொம்ப டார்க் ஷேடு வராது.
லைட் ஷேடில் வராதுங்களா? வேறு கிளாத்தில் ஏதாவது நல்லா டார்க்கா?
சில்க் காட்டன் மாதிரி இல்லையா பிரதர்? என்னடா இதே எடுத்துக்கிறியா? அங்கேயும் இதே தான் இருந்துச்சு.
ஸோ அஸ்வினுக்கு என்னமோ நேரமே சரியில்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கேட்ட பச்சை இங்கேயுமே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்க ஒரு பச்சை ஒன்று காட்டினாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஆஃப் ஹேண்டு. ஸோ இதே மாதிரியே ஃபுல் ஹேண்டு வந்து நாளைக்கு நம்பர் கேட்டு எடுத்துருக்காங்க. நாளைக்கு வந்துச்சு அப்படின்னா எடுத்து வைக்கிறேன், இல்லை நாளைக்கு உங்களுக்காக கேட்டு நான் வாங்கி தரேன்.
36 கரெக்டா இருக்கா முதல்ல உனக்கு?
சூப்பராக இருக்குது.
இறக்கம் இல்லை சட்டை, தொப்புளை காமிச்சிட்டு போட்டுட்டு இருப்ப.
என்ன இறக்கம் இல்லை? இல்லை இல்லை, அதுதான் கரெக்டு. வேட்டி ரொம்ப லென்த்தாலாம் போட முடியாது, ஏன்னா வேட்டி கட்டு லாங் ஃபிட்டு போட முடியாது.
ஏன்னா சட்டைக்கு அதை போட மாட்டியா? சட்டைக்கு அதை போட மாட்டியா?
எது சட்டைக்கு?
அந்த சட்டை, அந்த ஷர்ட்டை நீ பேண்ட்லாம் போட மாட்டியா?
புரியல. பேண்ட்டுக்கெல்லாம் போட முடியாது. அது எங்கே அவங்க காட்டுறது வந்து இந்த சில்க் ஷர்ட் மாதிரி தானே, சில்க் மாதிரி தானே இருக்கு. அதை நான் போய் சட்டைக்கு போட்டேன் அப்படின்னா
நான் என்ன சொன்னேன்னா அந்த சாட்டின் கிளாத்ல எடுத்துட்டு வேஷ்டி வாங்கிக்கலாம்.
ம்
எப்படி போட்டேன் மெரூன் உனக்கு, அந்த மாதிரி நான் ஆசைப்பட்டேன்.
ம் ம் அது நல்லா இருக்காதுன்னு நான் ஆசைப்படுறேன். அது வந்து ஜோக்கராட்டு இருக்குன்னு தோணுச்சு எனக்கு. ஆனால் இது ஓகே. எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் சூஸ் பண்ணியிருக்கிறது, நான் ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணுன்னு சொன்னேன்ல, நல்லா இருக்கும். இந்த அவ்வா அவ்வா அப்படின்னு அந்த பச்சை கலர் சட்டை போட்டு ஒன்று வருவான்ல, அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அவர் வச்சு சாரி விஜய் சேதுபதி வர மாதிரி சூப்பராக இருந்துச்சு.
அந்த அளவுக்கு அது வந்து ஃபுல்லா சில்க்ல பண்ண மாதிரி இருந்துச்சு ஷர்ட்.
எது ஷர்ட்?
அதனால உனக்கு பிடிச்சிருச்சா?
அதனால பிடிச்சிருச்சு.
ஃபுல்லா கோல்டனு கிரீன் மிக்ஸ் பண்ண மாதிரி.
மிக்ஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல்
ஆனா என்னோட கலரு கொஞ்சம் அது கம்மி.
ஓ புரியல.
அந்த இல்ல சாரி கலர் சொல்றேன்.
ஓ இல்லை இல்லை, எக்ஸாக்டாக நீ வச்சிருக்க கலருக்கு கிடைக்கணும் அப்படின்னா அது ரொம்பவே கஷ்டம். புரியுதா?
நான் அப்படிதான் எதிர்பார்த்தேன், ஒரே கலர்ல கட்டிட்டு இது பண்ணா
இல்லை அது தெரியாது. ஏன்னா சாருக்குமே பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் மிக்ஸ் கோல்டில் இருக்கா.
கோல்டு.
ஸோ அதனால பெருசாக ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஸோ நான் சூஸ் பண்ணது வந்து பெட்டராக இருக்கும்னு தோணுது. ஒருவேளை அது நல்லா இருக்குமா இல்லையாங்கிறத வந்து நீங்கள் சுமதி அக்கா ஃபங்க்ஷனில் கண்டிப்பாக பார்க்கலாம். சாருவே பார்த்துட்டு ஏன் நல்லா தான்டா இருக்கு அப்படின்னு அவ சொல்லுவா, சொல்ல வைப்பேன். ஏன்னா சாருக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸை கற்றுக் கொடுத்ததே அஸ்வின் தான். ஸோ அஸ்வினோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பற்றி சாரு ஃபீல் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன் நான்.
பொய் பேசுறான்.
ஓகேவா? ஸோ இந்த வீடியோவோட இது இல்லை சாமி.
நீ கேமரா ஆன் பண்ற.
ஸோ ஐயோ இருங்க, என் டார்ச் ஆன் பண்ணிக்கிறேன்.
இந்த வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து விடாமுயற்சி மூவிக்கு போயிருந்தேன் எல்லாருமே. யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜா ரூபி அந்த அக்கா அண்ணாவும், அப்புறம் நாங்க 2 பேரு, அப்புறம் சாய் ஸ்ரீ பாப்பா, நாங்க 5 பேரும் போயிருந்தோம். படம் வந்து
ஆனால் இதோட கான்செப்ட் என்னன்னா, இந்த விளாகோட கான்செப்டே அஸ்வினுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறதா தான் கான்செப்ட் ஆரம்பிச்சு. ஆனால் கடைசியில் அது மட்டும் நடக்கவே இல்லை. அது என்னமோ அஸ்வினுக்கு ராசியே எட்ட மாட்டேங்குதுங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் நான் அந்த ட்ரெஸ்ஸு கிடச்சோன்னே நான் போட்டு கண்டிப்பாக சுமதி அக்கா ஃபங்க்ஷனில் ஒரு ரீல்ஸ் கண்டிப்பாக போடுவேன். இல்லை ஃபோட்டோ போஸ்ட்டாவது போடுவேன். பார்த்தா நீங்களே சொல்வீங்க அஸ்வின் என்னது சாருவை விட அஸ்வின் தான் செம்மையா இருக்கு ட்ரெஸ் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு நான் கண்டிப்பாக ஒன்று பண்ணுவேன்.
அப்ப ஏன் சார், அப்ப ஏன் சார்?
சரி ஓகே, எனக்கு ட்ரெஸ் கிடைக்கலங்கிறதுலாம் பெரிய மேட்டர் இல்லை.
அந்த அஜித் படத்துல ஒரு டைலாக் இருக்கும்ல, கிரீடம், அஜித் த்ரிஷாவே தான்.
ம் ம் அது நிறைய இருக்கு, மங்காத்தா கிரீடம் அந்த மாதிரிலாம்.
அதுல அந்த இல்ல அந்த இது ஒரு பொண்ணு, அப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு ஒரு பையன், ரெண்டுமே இப்போ பையன் தான் உங்களை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைலாக் வந்து லவ் பண்ற மாதிரி எடுத்துக்கணும்.
ரெண்டுமே.
லவ் பண்ற மாதிரி இந்த குங்குமம் இதெல்லாம் இல்லாம ஷால் போட்டு சுடிதார் போட்டு எடுத்துக்கணும். அந்த மியூசிக் வரும் தெரியுமா? அப்ப வரும்போது நீ நானு இப்ப அந்த ஃபங்க்ஷன்ல ஏதாவது ஒரு குழந்தை 2 குழந்தை இருந்துச்சுன்னா அந்த குழந்தை வச்சு ஸ்லோவா போகணும்னு எனக்கு ஆசை.
இந்த வீடியோ இப்போவே போடணும் அப்படின்னா ஃபங்க்ஷன்லேருந்து தூக்கணும். கொஞ்சம் லேட்டாக போட்டுக்கலாம் அப்படின்னா
என்னது
இல்லை உனக்கு உடனே இந்த ரீல்ஸை போடணும் அப்படின்னா ஃபங்க்ஷனில் இருக்கிற குழந்தைய தான் கேட்கணும். சரி ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு போடலாம் அப்படின்னா வெயிட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
உடனே பாடும். 2 வருஷத்துல 2 குழந்தையா?
சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான நோட்டிஃபிகேஷன் வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு சீரியஸாக. அவன் கொஞ்சம் எப்படி சொல்றது, அவனுக்கு எதுவுமே சீக்கிரமாவே கிடைக்காது.
ஆனால் கிடைச்சா கண்டிப்பாக லக்காக இருக்கும்.
ஆனால் அவனுக்கு எதுவுமே சீக்கிரமாக கிடைக்காது. அஸ்வின் மட்டும் தான் இப்படி ஆகும். ஓகே,
ஸோ எப்போவுமே எங்கள் லட்சியம் பாய்.
உங்கள் கை. பாய்.